Vijay TV மிக முக்கியமான Thaadi Balaji தன் மனைவி கூட ஏற்பட்ட சண்டையின் காரணமா பயங்கர ஒரு விபத்துல சிக்கியிருக்காரு. இதன் காரணமா அவர் இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்க செய்தி மிகப்பெரும் ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. Thaadi Balaji அப்படின்னாலே உங்க எல்லாருக்கும் ஞாபகத்து வருது நம்ம விஜய் டிவி Balaji தான். Balaji யை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியில ஆரம்பத்துல சின்ன சின்ன காமெடி கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. அதன் பிறகு அதே விஜய் டிவியில நிறைய காமெடி நிகழ்ச்சிகளை ஒரு நடுவரா பணியாற்றியிருக்காரு. Balaji யை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு நகைச்சுவை திறன் அதிகம். பள்ளி பருவத்தில், கல்லூரி பருவத்திலலாம் நிறைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பயங்கரமா ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவாராம். அதனாலேயே அவருக்கு படங்கள் நடிக்கலாம் அப்படின்னு ஆசை ஏற்பட்டு வாய்ப்பு தேடி பயங்கரமா அலைஞ்சிருக்காரு. Thaadi Balaji பார்க்கறதுக்கு வேற ரொம்ப மெலிசா இருப்பாரு. இந்த ஒல்லியான தேகத்தோட அவருக்கு நிறைய படங்கள்ல சின்ன சின்ன வாய்ப்பு மட்டும் கிடைச்சது. அதன் பிறகு அவருக்கு பெரிய திருப்புமுனைனா அது விஜய் டிவி தான். அவரை வாழ வச்சது விஜய் டிவி தான். அவரை திருமணம் பண்ணி வச்சது விஜய் டிவி தான். இப்படி விஜய் டிவியுடைய ஒரு முக்கியமான அங்கமா நம்ம Thaadi Balaji மாறினாரு. அதன் பிறகு வடிவேல் கூட சேர்ந்து தமிழ் Cinema வில் நிறைய படங்கள்ல வடிவேல் கூட கூட்ட கூட்டமா நிறைய காமெடி பண்ணியிருக்காரு. அதுலயும் சச்சின்ங்கிற படத்துல விஜய்க்கு ஆப்போசிட்ல நம்ம நடிகர் வடிவேல் கூட சேர்ந்து Balaji பண்ற காமெடிலாம் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கும். இப்படி வடிவேல் கூட நிறைய படங்களை காமெடி பண்ணியிருந்தாலும் Balaji நம்ம ஒரு நகைச்சுவை நடிகர் தான் பார்த்தோம். ஆனா ரியல் லைஃப்ல Balaji மது பழக்கத்துக்கு அடிமையான ஒரு மோசமான குடிகாரன் அப்படின்னு அவங்களுடைய மனைவி ரீசெண்டா ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. அதாவது Balaji க்கும் அவருடைய மனைவிக்கும் திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கு. நல்லபடியா போயிட்டு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில திடீர்னு நம்ம தாடி Balaji யுடைய மனைவி ஒரு பயங்கரமான ஷாக் கொடுத்தாங்க. நான் Balaji யை விவாகரத்து பண்ண போறேன் அப்படின்னு. அந்த நேரத்துல தான் விஜய் டிவி அவங்க நடத்தின பிக் பாஸ் ஷோ மூலியமா தாடி Balaji யவும் அவங்க மனைவியும் உள்ள கொண்டு வந்து அவங்க பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள சேர்த்து வச்சாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுல போய் சேர்ந்த Balaji அவங்க மனைவியும் திரும்ப வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அவங்களோட வீட்டுக்கு போனதும் திரும்பவும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், Thaadi Balaji டெய்லியும் வேலையை முடிச்சுட்டு வரும்போது பயங்கரமா குடிப்பாராம். குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே தனது மனைவி கிட்ட தேவையில்லாத பிரச்சனை பண்ணி சண்டை போடுவாராம். மது போதையில தான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாம ஒரு சைக்கோ மாதிரி நடந்துப்பாரு. இவர்கிட்ட இவ்வளவு நாளா குடும்பம் நடத்துனதே பெரிய விஷயம். ஆனா இதுக்கு மேலே என்னால பொறுமையா இருக்க முடியாது. தன் மகள் வளர்ந்துட்டா, அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு Thaadi Balaji மனைவி அவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு Balaji விஜய் டிவில தொடர்ந்து பணியாற்றினாலும் தன் மகளுடைய ஞாபகமா இருக்கு, தன் மகளுக்காக நான் மாறிட்டேன், திருந்திட்டேன்னு Balaji யும் பல முறை தன் மனைவியை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காரு. இருந்துமே அவங்க மனைவி Balaji யுடைய எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா Balaji யுடைய அலும்பு அப்படி. ஸோ இப்போ ரீசெண்டா Balaji என்ன பண்ணியிருக்காரு, லவ்வர்ஸ் டேக்கு தன் மனைவிக்கும் தன் மகளுக்கும் சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி வீட்டுக்கு போயிருக்காரு.
போயிட்டு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு தன் மகளை பார்த்து பேசியிருக்காரு. பேசிட்டு தான் முழுசா மாறிட்டேன் அப்படின்னு தன் மனைவி கிட்ட கெஞ்சி சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க மனைவி சமாதானம் ஆகல. அந்த மனவிரக்தியில Thaadi Balaji நேரா கிளம்பி போயிட்டு தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து திரும்பவும் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குடிச்சு முடிச்சுட்டு நேற்று தினம் அவரு விஜய் டிவியோடைய அந்த முக்கியமான நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு அவரு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. அப்படி மது போதையில அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன Thaadi Balaji கார் திடீர்னு பயங்கர ஒரு கோர விபத்துல சிக்கியிருக்கு. விபத்துல சிக்கி Thaadi Balaji மிக மிக ஒரு மோசமான பரிதாபமான நிலையில இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். ஸோ பேச்சு மூச்சே இல்லாம அவருக்கு மண்டையில ஏற்பட்ட காயத்தின் காரணமா அவரு இப்போ செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னும் மிக மிக கவலைக்கிடமான நிலைமையில தான் அவர் இப்போ இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி Thaadi Balaji ரசிகர்களுக்கும் விஜய் டிவி திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.